அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி பெருக்கு அன்று நிகழக்கூடிய நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு பாபா வங்காவினுடைய கணிப்புகள் படி எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே அதில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் சிறப்பு வாய்ந்தது தாங்க. அதில் குறிப்பாக ஆடி மாதத்தில் வரக்கூடிய நாட்களில் ஆடி பெருக்கு அப்படிங்கிறத மிக மிக முக்கியமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். ஆடி மாதத்தினுடைய பதினெட்டாம் தேதியே நாம் ஆடி பெருக்காக கொண்டாடுறோம். இந்த இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா ஆடிப்பெருக்கு அப்படின்ற ஆடி பதினெட்டு வரக்கூடிய ஆகஸ்ட் மூன்றாம் தேதி கொண்டாடப்படுதுங்க. இந்த ஆடிப்பெருக்கு அப்படின்றது ஞாயிற்றுக்கிழமைகளில் வருவது அப்படிங்கிறத சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாக பார்க்கப்படுது. அந்த நாளில் பார்த்தீங்கன்னா விசாக மற்றும் அனுஷ நட்சத்திரம் இணைந்து வருது. இது தனிச்சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அனுஷ நட்சத்திரம் சனி பகவானுக்கு மிகவும் உகந்தது அப்படிங்கிறதுனால இந்த நன்னாளில் மகாலட்சுமியை நாம வழிபட்டோம் அப்படின்னா செல்வம் பெருகும் அப்படிங்கிறது ஐதீகங்க. தற்போது இந்த ஆடி பெருக்கு தினத்தன்று பாபா வங்கா அவர்களினுடைய கணிப்பின்படி ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். பாபா வங்காவுடைய கணிப்புகள் பார்த்தீங்கன்னா பலவும் உண்மையான பட்சத்தில் அவங்க வந்து நிகழ்காலமாகட்டும் இல்லை அடுத்து வரக்கூடிய ஐயாயிரம் ஆண்டுகளுக்கான உலக நிகழ்வுகளாகட்டும் ஜோதிட ரீதியான பலன்களாகட்டும் கணித்து வைத்திருக்காங்க. அந்த வகையில் இந்த நடப்பாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் வந்து ஆறு மாத காலத்திற்கு உண்டான பலன்களை வந்து கணிக்கப்பட்டிருக்கக்கூடிய பட்சத்தில் அதில் நாம் இந்த ஆடி பெருக்கன்று நிகழக்கூடிய கிரகங்களினுடைய நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அவங்களுடைய கணிப்புகளின்படி நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோ பஸ்க்கு நாம் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி பெருக்கு அப்படிங்கிறது வந்து ரொம்ப விசேஷமானது. இதில் நிகழக்கூடிய இந்த நவக்கிரக மாற்றம் அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் அவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் வந்து மாற்றத்தை தரும் அப்படின்னு பாபா வங்கா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய வாழ்க்கையில் திடீர் அதிர்ஷ்டம் கிரகங்களினுடைய மாற்றத்தால் கிடைக்கப்பெறுவாங்க அப்படின்னும் கணிக்கப்பட்டிருக்குங்க.
ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் சற்று கூடுதல் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது
செலவை குறைக்க பாருங்க. தேவையற்ற பொருட்களை வாங்காதீங்க. தேவையில்லாத விஷயத்திற்கு பணத்தை செலவு செய்யக்கூடாது. மேலதிகாரிகளையோ அல்லது உயர்ந்த பதவியில் இருப்பவர்களையோ பகைத்து கொள்ளவும் கூடாது. கொஞ்சம் பணிந்து சென்றால் மட்டுமே இந்த காலத்தை உங்களால் பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். வேறு வழியே கிடையாது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த நேரத்தில் கிரகங்களினுடைய பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா முக்கிய கிரகங்களினுடைய சஞ்சாரம் சேர்க்கை அப்படிங்கிறது தங்களுக்கு சாதகமற்ற நிலையில இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த ஆடி மாதம் கொஞ்சம் உஷாராக இருக்கக்கூடிய மாதம் அப்படின்னு நான் சொல்லணும். நீங்க செய்யக்கூடிய ஒரு கடுகளவு தவறு கூட தங்களை அவமானத்திற்கு இட்டு செல்லும் அப்படிங்கிறதையும் மறந்து விடாதீங்க. நீங்களே அவமானத்தை போய் தேடி தேடி அனுபவிக்கவும் செய்வீங்க அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. உங்களுக்கே தெரியாது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எது செய்கிறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியாது. அந்த பிரச்சனையை எதிர்கொள்ளும் போதும் அவமானத்தை சந்திக்கும் போது மட்டும்தான் உங்களுக்கு அதற்கான விளைவுகளை புரிய ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய காலகட்டமாக இந்த ஆடி மாதம் அமைய இருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதனால கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டிய ஒரு மாதமாகவும் இருக்க பெறப்போகிறது. பதறாத காரியம் சிதறாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால கொஞ்சம் பதட்டத்தை ச சரி பண்ண வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. அதே மாதிரி பதட்டத்தோடு அடுத்தவர்கள் சொல்கிறார்களே அப்படிங்கிறதுக்காக எந்த முடிவையும் நீங்கள் எடுத்து விடவும் கூடாது. சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டங்க. வாழ்க்கை துணை பேச்சை கேளுங்க, தாய் தந்தையரின் பேச்சை கேளுங்க, மூன்றாவது மனிதர்கள் பேச்சை அறவே தவிர்த்து கொள்ளுங்க. எப்போ நீங்கள் மூன்றாவது மனிதர்களுடைய பேச்சை கேட்குறீங்களையோ அங்கிருந்தே உங்களுக்கு அவமானத்தை சந்திப்பதற்கான சூழ்நிலையை நீங்களே உருவாக்கிக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மனதில் நிறுத்தி கொண்டு செயல்பட பாருங்க. ஏன்னா அங்கிருந்து தான் உங்களுக்கு பிரச்சனையே ஆரம்பமாகிறது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் மூன்றாவது விஷயத்தில் மூன்றாவது நபர்கள் வந்து உங்களுடைய விஷயத்திலையோ அல்லது நீங்கள் மூன்றாவது நபருடைய விஷயத்திலையோ தலையிடவும் கூடாது. அவங்க பேச்சை நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் கேட்கவும் கூடாது. அதே மாதிரி புது நண்பர்களுடன் பழகும் போது சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தங்களுடைய உடைமைகளை ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளுங்க. உங்களுக்கு நல்லது நினைக்கிறவங்க யாரு, கெட்டது நினைக்கிறவங்க யாரு அப்படிங்கிறத இந்த மாதம் யூகிக்கவே முடியாது. அதனால ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான் அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி கொஞ்சம் செலவுகள் வந்து அதிகமாகத்தான் இருக்கும். பல பேருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்க பெறலாம். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது வந்து முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். செலவினங்களை முடிஞ்ச வரைக்கும் வந்து சரிகட்ட பாருங்க, திட்டமிடுங்க, பட்ஜெட் போடுங்க, அதற்கு பிறகு செலவினங்களை மேற்கொள்ள பாருங்க. எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு எந்த ஒரு முடிவையும் இந்த காலகட்டத்தில் வந்து எடுக்கக்கூடாதுங்க.
விவேகத்தோடு நடந்து கொள்வது அவசியமான ஒன்று. எந்த இடத்துலையும் சுயமரியாதையையும் சுய கௌரவ கௌரவத்தையும் விட்டு கொடுக்கவும் கூடாதுங்க. தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாகவே இந்த காலத்தில் உங்களுக்கு இருக்கும். எந்த ஒரு முடிவையும் எடுப்பதாக இருந்தாலும் குழப்ப குழப்பிக்கொள்ளக்கூடாது. கொஞ்சம் தெளிவான மனநிலையோடு எடுக்க பாருங்க. ஏன்னா இந்த காலம் பதட்டம் எந்த அளவுக்கு அதிகரிக்குமோ குழப்பமோ உங்களுக்கு அந்த அளவுக்கு அதிகரிக்கும். இந்த மாதிரியான சூழ்நிலையில பக்கத்தில் இருக்கிறவங்க, மூன்றாவது நபர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் யாராக இருந்தாலும் அருகில் இருக்கிறவங்க ஒரு முடிவை எடுக்கணும் அப்படின்னு உங்களை தூண்டி விடவும் செய்வாங்க. அவர்களுடைய தூண்டுதல் காரணமாக ஒரு முடிவை எடுப்பீங்க. அது உங்களுக்கு நஷ்டத்தையும் பிரச்சனையையும் அவமானத்தையும் தேடித்தரும். அதனால குழப்பத்திலேயோ பதட்டத்திலேயோ எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது. எதிர்பார்க்காத இடத்துல இருந்து கட்டாயமாக நல்ல செய்திகள் வந்து சேரலாம். பூமி தொடர்பான விஷயங்கள் வாங்குறது விற்கிறது போன்ற சிக்கல்கள் தீருங்க. பதற்றங்களை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முன்னேற்றமான காலகட்டமாகவே இருக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் இதுவரை இழுபறியான நிலைமைகளை சந்தித்து வந்திருப்பீங்க. அந்த நிலைமைகள் அனைத்துமே படிப்படியாக குறையுங்க. பதவி உயர்வுல இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நீங்குங்க. உள்ளூர், வெளியூர், கடல் கடந்த பயணங்களை செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. கடல் சார்ந்த கடல் கடந்த பயணங்களுக்கு தேதியை சரியா பார்த்து திட்டமிடுவது ரொம்ப நல்லதுங்க. திடீர் பணவரவு அதிகரிக்கலாம். நல்ல முன்னேற்றம், குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். பெரிய அளவிலான முன்னேற்றத்தை காண்பீங்க அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள், சிக்கல்கள் அனைத்துமே நீங்குங்க. எதிர்பார்க்காத இடத்துல இருந்து முதலீடுகள் அபரிவிதமாகவே வரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுக்காரர்கள் சொல்வதை காதுல போட்டு கொள்ளாம இருக்கிறது நல்லது. உறவு முறையில மேன்மை அடைவீங்க. அதே மாதிரி பழைய விஷயங்களை பற்றி பேசாம அந்த இடத்தை விட்டு நகர்வது நல்லதுங்க. வாகன அமைப்புல அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தும். புதிய வாகனம் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. பழைய வாகனங்களை மாத்துவீங்க. பிள்ளைகள் விஷயத்துல கோபத்தை தவிர்த்து கொள்ளுங்க. மனபாரங்கள், குழப்பங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. தங்களுடைய வார்த்தைக்கு குடும்பத்திலையும் வெளியிடத்திலையும் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தொற்று நோய்கள் தொடர்பான பிரச்சனைகள்ல மிகுந்த கவனமா இருக்கணும். நீர்நிலைகள் குளிக்கும் போது எச்சரிக்கையுடன் இருக்க பாருங்க. தொலை தூரத்துல இருந்து வரக்கூடிய செய்திகள் வந்து தங்களுக்கு நற்செய்தியாகவே வந்து சேருங்க. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையை ஏற்படுத்தும். விடுபட்ட நீத்தார் கடனை செய்து முடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் வந்து அனுகூலங்கள் உருவாகவும் தங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நினைச்சது நினைச்சபடி நடப்பதற்கு உண்டான வாய்ப்பும் வந்து அதிகமாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கு ஏற்றாற் போல தங்களுடைய வாழ்வாதாரமும் அமையவும் வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் வந்து கூடுதலாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு சாத்தியமாக வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறதுங்க.
இந்த நேரத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தடுமாற்றங்களையும் நீங்கள் தைரியமாக முறியடித்து விடுவீர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கு ஏற்றவாறு தங்களுடைய வாழ்வாதாரமும் உங்களிடத்துல தனித்துவமான தன்னம்பிக்கையும் தைரியமும் வந்து பிறப்பதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது. எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் கொஞ்சம் துணிச்சலாகவே இருப்பீங்க. யாருக்குமே அஞ்ச மாட்டீங்க. பயந்த காலம் எல்லாமே ஓடி போய்விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். தலை குனிந்த காலம் எல்லாம் நகர்ந்து விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலம் தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் மாற்றத்தையும் மிகப்பெரிய அளவில் யோகமான பலன்களையும் வந்து கொண்டு வரப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். பொருளாதார வளமை மேன்மையாகவே இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல நல்ல மாற்றங்களை நீங்கள் எதிர்கொள்வீங்க. பொருளாதாரத்தில் பார்த்தோம் அப்படின்னா அபரிவிதமான மாற்றங்கள் இருக்க பெறுகிறதுங்க.